வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் டைம் செய்திகளுடன். 6 மாதங்களில் 300 பொலிஸ் அதிகாரிகள் இடைநீக்கம். இந்த வருடத்தின் கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் 300 பொலிஸ் அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். ஒரு அரசாங்கம் என்ற வகையில், எந்தவொரு நபருக்கும் எதிராக, அவர்களின் அந்தஸ்தைப் பொருட்படுத்தாமல் சட்டம் அமுல்படுத்தப்படும் என்று அவர் மேலும் கூறினார். குறைந்த எண்ணிக்கையிலான அரசு ஊழியர்கள் செய்யும் தவறுகள் முழு பொது சேவையையும் களங்கப்படுத்தும் என்றும் அமைச்சர் கூறினார். கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் 300 பேர் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் செய்யும் வேலையின் மீது அன்பு, பற்று, சம்பளம் எப்படி பெறுவார்கள் என்ற உணர்வு இல்லாததால் இதுபோன்ற இடைநீக்கங்கள் விதிக்கப்படுகின்றன. சிலர் தங்கள் பதவிகளை இழந்து, ஓய்வூதியத்தை இழந்து, 25 ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு சிறைக்குச் சென்ற நிகழ்வுகளை நாங்கள் கண்டிருக்கிறோம். குடிவரவு கட்டுப்பாட்டு ஆணையாளர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். போலீஸ் மா அதிபர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார், பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சிறைச்சாலைகள் ஆணையாளர் தனது சொந்த சிறையில் அடைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஒரு அரசாங்கமாக, சட்டவிரோதமான செயலைச் செய்யும் எவருக்கும், அவர்களின் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல், சட்டத்தை அமல்படுத்துகிறோம். என தெரிவித்தார். நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் சிலோன் டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.